அம்மா பேசுகிறம்மா. மாங்காய் ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூனு வெந்தயத்து பொன்னிறமாக வறுத்துங்கடம்மா. அதை வறுத்துட்டு அது கூடவே சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வறுத்துங்கம்மா. வறுத்துட்டு கடுகு போட்டுங்க. ஒரு ஸ்பூனே போடுமா. கடுகு போட்டு நல்லா வெடிக்குமா. கடுகு வெடிக்கும்போது அது நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம்மா. ஸ்லோவில் வச்சு வரங்கடம்மா. சூப்பராக நல்லா ரொம்ப கலர் மாறிச்சுன்னா நல்லா டேஸ்ட்டே மாறிடும்மா. அதுக்கப்புறமா மூணுத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிங்கம்மா. காஞ்ச மிளகா காம்புக்கு இல்லாத போட்டு வறுத்துங்கடம்மா. சூடு ஏறினா மட்டும் போதும்டா. அப்போ அரைக்கும் போது காம்பு மொத்தம் கிள்ளிடுங்கம்மா. அதையும் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுங்கம்மா. அதே மிக்ஸி ஜாரில் பூண்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருங்கடம்மா. ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிங்கம்மா. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பூண்டு போட்டுருங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுங்க. கொத்தமல்லி காஞ்ச மிளகா போட்டுங்கடா. போட்டு நல்லா செவந்த பிறகு பெருங்காயத்தூள் போட்டுங்கம்மா. சிறிதளவு மஞ்சத்தூள், அப்புறமா வெல்லம் கொஞ்சம் போட்டுங்கடா. சூப்பராக நல்லா இருக்குண்டாம்மா. தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுங்கம்மா. உப்பு போட்டு இந்த மாங்காய் கட் பண்ணிவிட்டு இதையும் போட்டுங்கடா. பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுங்கடாம்மா. பச்சை மாங்காய் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி அரைச்சி வச்சுருக்கலாம் அந்த பொடிங்க. அந்த பொடியை கொஞ்சம் போட்டுங்க. ஒரு ஸ்பூன் போட்டாவே போதுமா. போட்டுங்க. இதில் ஒரு ஸ்பூனும் காஞ்ச மிளகா ஒரு ஸ்பூனும் போட்டுருங்கம்மா. சூப்பராக நல்லா இருக்குண்டாம்மா. இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கடா. தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக அருமையாக நல்லா இருக்குண்டாம்மா. இதே பொடி வச்சு தொக்கு செஞ்சு வச்சுருக்கேன்டா. இதையும் சூப்பராக நல்லாயிருக்கும். இது பச்சையாக வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்கடாம்மா. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வெயில் இருந்துச்சுங்கன்னா மேலே எடுத்துமே ஒரு 2 நாளைக்கு வச்சு காய வச்சுங்கடா. அந்த கப்போடு எடுத்துமே காய வச்சு வச்சிங்களா சூப்பராக பதமாக நல்லா இருக்குண்டாம்மா. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு பாருங்கம்மா. இன்னொரு மாங்காய் எடுத்து நல்லா மேல் தோல் எடுத்துட்டுங்கடாம்மா. மேல் தோல் எடுத்துட்டு நல்லா சீவிடுங்கம்மா. சீவிட்டு அதே 50 கிராம் எண்ணெய் ஊற்றிங்கம்மா. கடுகு போட்டுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு போட்டுங்க. கறிவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகா போட்டுங்கடா. போட்டு நல்லா பொன்னிறமாக செவக்கட்டுண்டம்மா. செவந்த பிறகு தேவைக்கேற்ற மாதிரி பெருங்காயம் போட்டுங்க. கொஞ்சம் சிறிதளவு மஞ்சத்தூள், கொஞ்சம் வெல்லம் போட்டுங்கடாம்மா. வெல்லம் போட்டு நல்லா அந்த பூண்டு செவக்கட்டுண்டா. செவந்த பிறகு இந்த மாங்காய் துருவி வச்சுருக்கிறலாமா, அதை போட்டு இதை நல்லா கை விடாத கலக்கி விடுங்கடா. சூப்பராக நல்லா அடியெலாம் பிடிக்காதுடாம்மா. எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கிறோம்ல, எண்ணெய் கடாயை வச்சுக்கிறதுனால சூப்பராக நல்லா இருக்குமா. தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுங்கடா. உப்பு போட்டு நல்லா கொஞ்ச நேரம் மூடி வைங்கடாம்மா. மூடி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்த பிறகு அந்த ஊறுகாய் பதம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்டாம்மா. அந்த தூள் மிளகாத்தூள் அரைச்சிருக்கிறோம்ல, அதை போட்டுங்க. சீரகமும் வெந்தயம் கடுகும் போட்டிருக்கல, அந்த தூளும் போட்டு நல்லா கலாரி விடுங்கடாம்மா. இதை ஒன்றும் வெயிலில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா. இதை அப்படியே வச்சு சாப்பிட்லாமா. தயிர் சாதத்துக்கு, பருப்பு சாம்பாருக்கு, எல்லாத்துக்கும் நல்லா இருக்குண்டாம்மா. சப்பாத்திக்கெல்லாம் கூட சூப்பராக தொட்டு சாப்பிட்லாமா. இதை சாப்பிட்டு பாருங்கடா. இதுதாம்மா அம்மாவோட டிப்ஸுடம்மா.